ஐஸ் ஸ்பூனில் எப்படி சாப்பிட்ணும்? ஆ, பொறுமையாக எடுத்து சாப்பிட்டேன். சூப்பர். பொறுமையாக எடுத்து சாப்பிடு. அம்மா கூட்டுறியா? எனக்கு வேணாம். அப்படியே எடுத்து சாப்பிடணுமா? பொறுமையாக எடுத்து சாப்பிடுமா. ஏய் சூப்பரே. இந்தா இந்தா. அதேமாதிரி சாப்பாடு இந்த மாதிரி எடுத்து சாப்பிடணுமா இல்லை கையில் சாப்பிடணுமா? பொறுமையாக எடுத்து சாப்பிடு, பொறுமையாக எடுத்து சாப்பிடு. அம்மா உனக்கு பொறி போடுறேன். இந்தா. காமி ஸ்பூன், காமி ஸ்பூன், காமி. நான் அம்மா வைக்கிறேன். அந்த ஸ்பூனு 1 2 தாம்மா வருது அதில், அவ்வளோதாம்மா. பொறுமை பொறுமை. அப்படி குத்தக்கூடாது. சாப்பிடு, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. இரு, அம்மா வைக்கிறேன், அம்மா வைக்கிறேன். ஆ இந்தா இந்தா இந்தா. ஆ சாப்பிடு சாப்பிடு. ஐயோ கீழே வந்துச்சுமா. இந்தா சாப்பிடு சாப்பிடுமா. அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மாவுக்கு எடுத்து கூடா ப்ளீஸ். அம்மாவுக்கு எடுத்து கொடு. அதில் வேறக்கா? அதில் பொறி இருக்கா? கொட்டிட்டியா? ஆ அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஆட்டம் ஸ்டார்ட்டு. கீழே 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 மேலே எல்லாம் ஃபுல்லாக கொட்டிக்கோ. அதே சப்ளாங்கோல் போட்டு உட்கார மாட்டே எஸ்மா நீ? 2 வயசு ஆகுதா? ஆ சொல்லி கொடுத்தா நீ செய்ய மாட்டே நீ? உன்னை தானே கேட்குற. அது கீழே இப்போ சொல்லி முடிக்கல, ஃபுல்லாக கீழே கொட்டு. இப்போ அதுலேருந்து எடுத்து எடுத்து போடுவாள். சரி பாய் சார், பாய். இங்கே ரைஸ் பாய். ஆ சரி.